உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, சங்கரன்கோவில் ரயில் நிலையம் முன்பு நம் தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞரை படுகொலை செய்வதற்கு ஒரு முயற்சி நடந்ததாகவும், அந்த இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டதாகவும் வாட்ஸ்அப் தளங்களில் எல்லாமே பரவிட்டு இருக்குது. ஸோ அந்த தகவல் வந்து நமக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வந்தது. அது வந்து நம்ம வாசு காலனியாக ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அந்த பசங்க நம்ம அந்த பையன் வெட்டுப்பட்ட பையன் வந்து அப்புறம் அந்த இது வந்து ஒரு லவ் மேட்ரு, நம்ம சமூகத்துக்குள்ளே நடந்த லவ் மேட்ரு வந்து சொல்லப்படுது. அது வந்து புளியங்குடி பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் சொல்கிறாங்க, சரிங்களா? அது நம்மளுக்குள்ளேயே நடந்த ஒரு தகவலாக வந்து வந்திருக்குது. ஸோ இதை ஒரு சில பேர் வந்து சாதிய மோட்டிவ் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து வாட்ஸ்அப் தளங்கள் வந்து பரப்பிட்டு வரீங்க. ஸோ அது முழுமையான தகவல் வரல, வராமல் யாரை பற்றியும் தவறான கருத்தை வந்து பதிவு செய்ய வேணாம். இது வந்து அந்த ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் இந்த காணொலி வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். கூடிய விரைவில் அது என்ன சம்பவம், எதனால் நடந்துச்சு அப்படின்றத வந்து நான் நாளைக்கு வந்து அந்த காணொலி வந்து பதிவு செய்கிறேன். அதனால் வந்து உண்மைத்தன்மை தெரியாமல் டக்குன்னு யாருமே வந்து வாட்ஸ்அப் தளங்கள் வந்து அதிகமாக வந்து இந்த சம்பவம் பண்ணிருச்சு அந்த சம்பவம் பண்ணிருச்சுன்ற தவறான தகவல் வந்து வெளில வந்து பரப்பாதீங்க. ஏன்னா அது நமக்கு பயனுள்ளது இல்லை. ஏன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்து தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. அதனால் வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து சாதி ரீதியான மோட்டிவாக வந்து கொண்டு போக வேணாம் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுக்கொண்டு இது என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து நாளைக்கு நான் விரிவாக நம்மளோட மூவேந்தர் மீடியா இல்லைன்னா பாண்டி டிவியில் வந்து நான் பதிவு செய்கிறேன். அதனால் வந்து தேவையற்ற பதிவுகளை வந்து தவறான தகவல் வந்து வாட்ஸ்அப் தளங்களில் பகிராதீங்க அப்படின்ட்டு என் அன்பான தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள்கிட்ட ஒரு வேண்டி விரும்பி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி.